பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாம் மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாம் நட்சத்திரமான உத்திரமும் சேரும் தினமே பங்குனி உத்திரம். எனவேதான் பனிரெண்டு கை வேலவனுக்கு சிறப்பு தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் வருகிறது. இந்த நாளில்தான் முருகப்பெருமான் தெய்வானையை மணந்ததாகவும், ராமகாவியத்தின் நாயகரான ராமர் சீதாதேவியின் திருமணமும் இந்நாளில்தான் நடந்ததாகவும், சிவபெருமான் பார்வதி தேவியின் திரு கல்யாண வைபோகம் இந்த பங்குனி உத்திர தினத்தன்றுதான் நடந்ததாக புராணங்கள் கூறுகிறது. பங்குனி உத்திர நாளில் கோவில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெறும். குறிப்பாக சிறுபுலியூர், சிதம்பரம் கோவில்களில் இந்நாளில் பக்தர்கள் தீர்த்தமாடி இறைவனை வழிபடுவார்கள். பங்குனி உத்திர நாளில் பல தெய்வ திருமணங்கள் நடந்ததால் திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளில் இறைவனை வழிபட்டு விரதமிருந்து திருமண கோலத்தில் உள்ள தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திர நாளில் தான தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியம் தரும். இவ்வாறு செய்வதால் பாவங்கள் நீங்கி சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் இந்த விரதமானது வெள்ளிக்கிழமையன்று வருவதால் வியாழனன்றே வீடு சுத்தம் செய்து மறுநாள் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணிக்குள் தீபமேற்றி வழிபட வேண்டும். அல்லது மாலை ஆறு மணிக்கு துவங்கி எட்டு மணிக்குள் வழிபடுவது நல்லது. பால் பழம் சாப்பிட்டு இல்லை ஒருவேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் வைக்கலாம். பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபட்டு குழந்தை பாக்கியம், திருமண யோகம் மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை பெறுங்கள். இழந்த செல்வங்களை மீட்டுத் தரும் முருகர் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நிறுத்தி நிதானத்துடன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதில் நினைத்து கொண்டு சொல்லுங்கள். நம்முடைய வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது.